நேற்றைய தினம் சென்னை உயர் நீதிமன்றம் கள்ளக்குறிச்சி சம்பந்தமாக சிபிஐக்கு உத்தரவிட்டதை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதை குறித்து அறிக்கை விட்டிருக்கிறார் முதலே அவர் ஒரு தன்னை அவர் எடுத்த நடவடிக்கை கொடுத்து தன்னையே அவர் பரிசீலித்துக் கொள்ள வேண்டும் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு சென்னை உயர் நீதிமன்றத்தில் நெடுஞ்சாலைத்துறையிலே நாலாயிரத்தி எட்நூறு கோடிக்கு ஊழல் செய்ததற்காக வழக்கு தொடரப்பட்டது திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நான் தான் சென்னை உயர் நீதிமன்றத்தில் அந்த வழக்கை தொடர்ந்தேன் வழக்கிலே நாங்கள் சிபிஐ விசாரணை கோரவில்லை நீதிமன்றமே வழக்கை சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டது இவ்வளவு பேசுகிற பழனிசாமி நேற்று எதிர்ப்பு உத்தரவை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்திற்கு தமிழக அரசு ஸ்டாலின் போகக்கூடாது என்று மனசாட்சியை அடகு விட்டு நேற்றைய தினம் அவர் அறிக்கை விட்டிருக்கிறார் அவர்தான் முதல் முதலே உச்ச நீதிமன்றத்தை நாடி அவர் மீது சிபிஐ வழக்கு நடத்த வேண்டும் என்று சென்னை உயர் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை எதிர்த்து வழக்கு தொடர்ந்து தடை பெற்றார் அந்த வழக்கு நடைபெற்றது ரெண்டாயிரத்தி இருபத்தொரு விசாரணைக்கு வருகிற போது திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் தொடர்ந்த நானே சிபிஐ விசாரணை தேவையில்லை என்று எடப்பாடி கேட்டதற்கு ஆட்சேபனை ஆட்சேபில்லை என்று சொன்னோம் என்ன என்று கேட்டால் சிபிஐ வேண்டும் நாங்கள் எந்த காலத்திலும் கேட்டது கிடையாது என்று சொன்னால் அதற்கு பல காரணங்கள் உண்டு அறந்திருக்கக்கூடும் பதினாறாம் ஆண்டு தமிழ்நாட்டிலே திருப்பூருக்கு அருகில் தேர்தல் நேரத்தில் கோடி ரூபாய் லாரி லாரியிலே பிடிப்பட்டது அப்பொழுது அதிமுக தான் ஆட்சியில் இருந்தது மறைந்த அம்மையார் ஜெயலலிதா ஆட்சியில் இருந்தார்கள் அந்த ஐநூற்றி எழுபது கோடி ரூபாய் கட்டுக்கட்டான நோட்டுகள் தேர்தல் அதிகாரிகள் கைப்பற்றி கண்டெய்னர் லாரியிலே வந்தது அது எங்கிருந்து வந்தது கோவை மாவட்டத்திலே இருந்து திருப்பூர்லூர் ரோட்டிலே கைப்பற்றுனார்கள் ஐநூத்தி எழுபது கோடி ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் இல்லை ஐநூத்தி எழுபது கோடி இது சம்மந்தமாக சென்னை உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தோம் திராவிட சார் அந்த வழக்கில் சிபிஐ விசாரணை நடத்த வேண்டும் என்று ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டிலே உத்தரவு போடப்பட்டது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருக்கிறோம் உங்களை எல்லாம் நான் கேட்கிறேன் சிபிஐ இதுவரையில் அந்த வழக்கை பற்றி ஏதேனும் வழக்கை துவக்கி இருக்கிறதா விசாரணை நடத்தி இருக்கிறதா என்பதை அவர்கள் கூறுகிறீர்கள் தான் சம்மந்தப்பட்டவர்களையும் கேட்டு நாட்டு மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்றால் சிபிஐ எப்படிப்பட்ட விசாரணை செய்யும் என்பதற்கு இதைவிட எதிர்காட்டு தேவையில்லை ஒரு ரூபா ரெண்டு ரூபாயில் ஐநூற்றி எழுபது கோடி இதுவரையிலே அந்த பணம் யாருக்கு சொந்தம் யாருடைய பணம் என்று கண்டுபிடித்து நாட்டு மக்களுக்கு சிபிஐ சொல்லவில்லை அதற்குரிய எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை இதுதான் சிபிஐ இன்வெஸ்டிகேஷன் அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை ஆனால் எடப்பாடி அவர்கள் கேட்பதைப் போல நீதிமன்றத்திற்கு நாங்கள் போக வேண்டிய அவசியம் இல்லை கள்ளக்குறி கூட கள்ளக்குறிச்சி சம்பவத்தில் முதலமைச்சர் அவர்கள் நடவடிக்கை துரிதமாக எடுத்து ஏறத்தாழ ஐம்பத்தி ஏழு மருத்துவர்களின் அனுப்பி செங்கற்பட்டு சேலம் காஞ்சிபுரம் போன்ற பல மருத்துவமனைகளில் இருந்து டாக்டர் அழியாம அனுப்பி அதோடு மட்டுமல்ல கலெக்டர் மாற்றப்பட்டார் எஸ்பி சம்ம சஸ்பெண்ட் செய்யப்பட்டார் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் உடனடியாக கைது செய்யப்பட்டார்கள் ஆக எல்லா விதமான நடவடிக்கையும் அரசு மேற்கொண்டு தீர்ப்பிலே கூட தீர்ப்பை பற்றி நான் ஒன்றும் கருத்து சொல்ல விரும்பவில்லை ஆனால் எடப்பாடி அவர்கள் யோகியரை போல அப்பீல் போகக்கூடாது சிபிஐ விசாரணைக்கு வேற நான் கேட்கிறேன் இவர் தானே முதன் முதல் ஓடினார் இவருடைய சட்டம் ஒழுங்கு கெட்டுவிட்டது என்று இன்றைக்கு பேசுகிறார் இவருடைய ஆட்சியிலே ஒரு வழக்கறிஞர் கொலை செய்யப்பட்டார் என்ற சம்பவத்தை வைத்துக் கொண்டு சட்டம் ஒழுங்கே கெட்டுவிட்டது என்று சொல்கிறார் இவர்கள் ஆட்சியில் நடக்க இதே சென்னையிலே ஒரு மத்திய அமைச்சராக இருந்த தலித் எழுந்தரை அவருடைய மருமகளே கொடை கொலை செய்யப்பட்டார் அந்த நேற்று இது இரண்டு நாளுக்கு முன்பு தான் தீர்ப்பு கூட வந்தது நீங்கள் எல்லாம் ஊடகங்கள வெளியிட்டிருக்கிறீர்கள் அது யாருடைய ஆட்சியில் நடந்தது தனிப்பட்ட கொலைகள் நடப்பதற்கும் சட்ட ஒழுங்குக்கும் சம்மதம் இல்லை என்பதை முதலமைச்சராக இருந்தவர் எடப்பாடி புரிந்து கொள்ள வேண்டும் இப்பொழுது அங்கே ஒசூரில் வழக்கறிஞர் கொலை கூட தனிப்பட்ட விவகாரம் காதல் விவகாரம் உடனடியாக சம்மந்தப்பட்ட கொலை செயலர் செய்தவரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார் அதே போல தஞ்சாவூரிலே ஒரு ஆசிரியர் எடப்பாடி சொல்கிறார் அதுவும் தனிப்பட்ட தகரா அதாவது சட்டம் ஒழுங்கு என்பது என்ன என்பது முதல்ல எடப்பாடி புரிந்து கொள்ள தூத்துக்குடியில் நடைபெற்றது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை பதிமூன்று பேரை சுட்டுக் கொன்றது எடப்பாடி அது என்ன சொன்னார் நான் டிவியிலே பார்த்து தெரிந்து கொண்டேன் என்று சொன்னவர் தானே எடப்பாடி அதேபோல இவருடைய இவருடைய தலைவி இதய தெய்வம் என்று சொல்கிறார்கள் அம்மா அம்மா என்று முப்பத்தி ரெண்டு திரை சொல்லுகிற இவர்கள் இவருடைய அம்மா கடைசி காலத்தில் வாழ்ந்தது கொலைநாட்டில்தான் தாழ மூன்று ஆண்டு காலம் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோதே இருந்து தான் இங்கே கவர்மெண்டே கொண்டிருந்தார் இதெல்லாம் நாட்டு மக்கள் மாட்டார் அதிகாரிகள் எல்லாம் காலையிலே கோயம்புத்தூர் போவார்கள் சந்தித்து விட்டு இரவு வந்து வருவார்கள் ஆக கொடைநாட்டிலே உட்கார்ந்து கொண்டு அந்த அம்மையார் வாழ்ந்து அரசியல் கடைசி காலத்திலே இருந்த இடம் கொடைநாடு என்பது எல்லோருக்கும் தெரியும் அதிகாரிகளுக்கும் தெரியும் இருந்து கோட்டைக்கு கோட்டை இயக்கி கொண்டிருந்தது தான் அன்றைய முதலமைச்சர் அதிமுக முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் அந்த அம்மையார் வாழ்ந்த கொடைநாட்டு வீட்டையே எடப்பாடி முதலமைச்சராக இருக்கிற போது காப்பாற்ற முடிந்ததா அங்கே காவல் ஆலையாக இருந்த ஓம்பக என்பவர் கொலை செய்யப்பட்டார் ஐந்து கொலைகள் அங்கே நடந்திருக்கிறது அது தொடர்பாக பல கோடி ரூபாய் கொள்ளையடுத்துக் கொண்டு போனார்கள் என்று எல்லா விதமான எல்லாம் நடைபெற்றது இவருடைய ஆட்சியில் இதெல்லாம் சட்டம் ஒழுங்குக்கு கெட்டதற்கு ஒரு அடையாளமே தவிர ஸ்டே இந்த மாதிரி தனிப்பட்ட முறையில் நடப்பதெல்லாம் சட்டம் ஒழுங்கு பேசுவது எந்த வகையிலும் நியாயம் இல்லை அதேபோல் இவருடைய ஆட்சியில் எத்தனை ஆசிரியர்கள் கொலை செய்யப்பட்டார்கள் என்பதற்கு சான்றுகள் இருக்கு கும்பகோணத்தில் இரண்டாம் தேதி பெரம்பலூர் அருகே பட்டம்பகலில் ஆசிரியர் ஆசிரியை வழிமறித்து கத்தியால் குத்தி கொலை ஆகஸ்ட் பதினாலு இரண்டாயிரத்தி பதினெட்டு ராமநாதபுரம் கலெக்டர் அலுவலகத்தில் ஆசிரியை படுகொலை கணவன் கைது டிசம்பர் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபது கல்லூசு கல்லூரி ஆசிரியர் கழுத்தை அரிசி தீ வைத்து எரித்து கொலை கோவை ஜனவரி எட்டு ரெண்டாயிரத்தி பதினேழு கள்ளக்காதல் விவகாரம் காரை ஏற்றி கொலை செய்தது ஏன் கைதான காதலன் பரபரப்பான வாக்கு மூலம் சென்னை மே ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினேழு அரசு பள்ளி முன் ஆசிரியர் படுகொலை தூத்துக்குடி அருகே தூத்துக்குடி அருகே அரசு பள்ளியிலே பணியாற்றுகிற ஆசிரியர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார் இது எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இப்படி இவருடைய ஆட்சியிலே இவ்வளவு ஆசிரியர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார் இதெல்லாம் சட்ட ஒழுங்கு என்று மற்ற தனிப்பட்ட அதே போல் தான் தஞ்சையிலே நேற்று ஆக இதை வைத்துக் கொண்டு சட்டம் ஒழுங்கு கெட்டுவிட்டது என்று பேசுவது எந்த வகையிலே எடப்பாடிக்கு நியாயம் என்பதை நீங்கள் தான் எடுத்துச் சொல்ல வேண்டும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி பொருள் அது மட்டுமல்ல குற்றங்கள் இன்றைக்கு கொலைகள் குறைந்திருக்கிறது ஆதாரத்தோடு நாங்கள் சொல்ல முடியும் இரண்டாயிரத்தி இருபதுல இவர் ஆட்சியில் இருக்கிற போது ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ரெண்டு கொலைகள் நடந்திருக்கிறது ஆனால் இப்பொழுது கடைசியாக ஜூன் மாதம் முப்பதாம் தேதி வரை எத்தனை கொலைகள் நடந்திருக்கிறது என்றால் எழுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு கொலைகள் அதோடு மட்டுமல்ல சென்னையிலே ஆணையர் அருண் அவர்கள் பொறுப்பேற்றுக் கொண்ட பிறகு ரவுடிகளை ஒழுப்பதற்காக டிஎஸ்பி ரேங்கில் ஒவ்வொரு ஸ்டேஷனுக்கும் ஒவ்வொருடைய ஜோனுக்கும் ஒவ்வொரு டிஎஸ்பியை போட்டு ரவுடி எலிமெண்ட்ஸை கண்காணிப்பதற்காக நடவடிக்கைகள் எடுத்து இன்றைக்கு சென்னையை பொறுத்த மட்டிலும் ரவுடிஷ்யம் குறைந்திருக்கிறதா இல்லையா என்பதை

இன்று கணக்கு கொடுக்கப்பட்டது ஜூன் மாதம் முப்பதாம் தேதி வரை எழுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு கிளைகள் தான் அது மட்டும் இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் ஆயிரத்தி ஐநூறு அவரோட நூறு குறைஞ்சிருக்கு இப்போ இப்போ நான் எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு தான் நடந்திருக்கு ஆக குறைந்து கொண்டு வருகிறது பௌடிஷத்தை அதுக்கு இவ்வளோ பேசுகிறார்களே இந்த தான் விக்கிரவாண்டி தேர்தல் நடந்தது விக்கிரவாண்டி தேர்தலுக்கு முன்னால் கள்ளக்குறிச்சி பிரச்சனை மட்டுமல்ல ஒரு வாரத்துக்கு முன்னால் தமிழகத்தையே உருக்கக்கூடிய ஒரு கொலை நடந்தது ஆங்ஸ்லாங் கொலை அதை வைத்து பூதாகரமாக பேசினார் அந்த கொலை வழக்கு எப்படி என்ன இன்வெஸ்டிகேட்டர் ஆகி இருக்கிறது என்று எல்லாரும் பட்டவர்த்தமாக விரிந்தார் இப்போ யாரும் அதை பற்றி பேசுவதே கிடையாது இந்த ரெண்டு பிரச்சனையை வைத்து தான் விக்கிரவாண்டி தேர்தலில் பிரச்சாரம் செய்தார் அதிலும் தேர்தலுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் இந்த ஆங்ஸ்லாங் கொலையை நடந்தது அப்படி இருந்தும் விக்கிர வண்டியில் வெற்றி பெற்றிருக்கிறது ஆக மக்கள் சரியாக இருக்கிறார்கள் மக்கள் வண்டியிலே தவறான கருத்தை நிரப்ப வேண்டும் என்பதற்காக முட்டி போட்டு போட்டு எதோ கண்ண பல கர்ணங்கள் அடித்து எடப்பாடி செய்ய செய்து பார்க்கிறார் நிச்சயமாக ஈடுபடாது தளபதிக்கு இன்றைக்கு இப்போது கூட ஒரு கருத்து கணிப்பு எடுத்திருக்கிறார்கள் இந்த கருத்து கணிப்பில் நான் பல முறை சொல்லியிருக்கிறேன் அக்னி நியூஸ் சர்வீஸ் என்று அந்த கருத்து கணிப்பு நான் மகாராஷ்டிரா தேர்தலை பற்றி கூட சொல்லியிருக்கிறது மகாராஷ்டிராவில் காங்கிரஸ் தலைவரான கூட்டணி தான் வெற்றி பெறும் ஜார்க்கண்டில் இழிவு அதே தான் ஒரு கருத்து கணிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள் தமிழ்நாட்டிலே வித் எம் கே ஸ்டாலின் கவர்மெண்ட் செவன்டீன்ட் ஆர் நாட் சாட்டிஸ்ஃபைட் ஆக இந்த கருத்து கருத்துணிப்பைத்தி பார்க்கிற போது எழுபத்தோரு சதவீத மக்கள் இந்த அரசுக்கும் தலைவர் மு க ஸ்டாலினுக்கும் ஆதரவாக இருக்கிறது இந்த இருபத்தி ஒன்பது இருக்குது இல்லை இதுலதான் எல்லாரும் பங்கு பெறுவாங்க

அதில் கைது செய்யப்பட்ட அந்த நபர் ஜெயிலில் சத்தார் இவங்க ஆட்சியில் தான் நடந்தது அப்படி நீங்கள் டிக் பண்ணிக்கலாம் ஒன்று ஒன்றா வந்துக்கிட்டே இருக்கும் அதனால் ஒரு ஒரு இன்சிடென்ட்டை வச்சு அதற்கு லாண்ட் ஆடுறது கனெக்ட் பண்ணக்கூடாது இது ரொம்ப நேஷ்னல் கொஸ்டின் கேட்டிங்க சுவாதி கொலை எங்கே நடந்துது ரயில்வே ஸ்டேஷன் உக்கமாக ரயில்வே ஸ்டேஷன் அந்த பையன் கைது செய்யப்பட்டான் அவன் ஜெயிலில் சத்தான் ஜெயிலில் உங்கள் கஷ்டம் இருக்குது லாண்ட் ஆடுறவங்க கேல்லா இருந்து என்னாச்சு ஏன் மறைச்சிங்க கொள்ளாச்சியில் என்னாச்சு பொள்ளாச்சியில் பாலியல் நிகழ்ச்சி இவ்வளோ கேவலமாக இருந்து அந்த குழந்தைங்களை கொண்டு போய் படத்தை எடுத்து காட்டி அண்ணா என்னை விட்டு விடுவோம் அந்த கதற காட்சியெல்லாம் எடப்பாடி ஆட்சியில் நடந்ததா இல்லையா அதான் நான் என்ன வேண்டாரு நீ கேட்டதுக்காக நான் சொன்னேன் பொள்ளாச்சி பொள்ளாச்சியில் என்ன நடந்தது அந்த குழந்தைங்களை பள்ளிக்கூட பெண்களை எல்லாம் ஃபோட்டோ எடுத்து போட்டு காட்டி பிளாக்மெயில் பண்ணி நடந்ததெல்லாம் இவருடைய ஆட்சி காலத்தில் தானே அதுக்கு அண்ணா என்னை விட்டுருவோன்னு கதறது இந்த குழந்தைங்க

உடனடியாக எடுத்து எல்லா விதமான நடவடிக்கையும் மேற்கொண்டிருக்கிறோம் அதுக்கு பல சாட்சிகளை நான் சொல்லிருக்கிறேன் அதான் ஆரம்பத்திலே ஆரம்பத்தில் இந்த சம்பவங்கள் வருத்தப்பட வேண்டிய ஒன்று தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று விரும்பத்தகாத நிகழ்ச்சி தான்

அந்த மாதிரி சம்பவங்கள் தான் போட்டு காட்டிட்டு ஏதாவது